வணக்கம் மக்கள்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் போட்டிருப்போம், ஒரு இடத்துல சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு கடைசி அது பண்ண முடியல. அது பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கி நடக்க போகுது. அந்த இடத்துல அவங்க இன்றைக்கி போய் நிறையா இருக்குது துளசி, ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே துளசி தான் எல்லாம் அதிகமாக இருக்குது. சமையல் பண்ணுறதுக்கு வாட்டர் can, தண்ணி, அப்புறம் மிளகா, உப்பு, அப்புறம் தேங்காய் போய் இது கொஞ்சம்
சிறப்பாக செய்வோம். சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்கள். Okay, welcome.
சாப்பிட்டு பார்த்து நாம தான் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா,
மஞ்சத்தூள் கொண்டு பஞ்சா.
தண்ணி இது பஞ்சு, ஓகே ரெண்டு மிக்ஸ் பண்ணி போடுறேன். அப்படியே அவ்வளோ கொஞ்சம் எட்டது. இன்றைக்கி ரொம்பலாம் புளிக்கல, பரவாயில்ல. முக்கியமாக அந்த வாறு பாருங்கள், வாறு தான். இந்த அப்படி இப்படி நேரம் அப்படி ம் இப்படி தான் சரிங்களா. மா மாமா என்ன பேசுகிறேன்னாருங்க.
வணக்கம் மக்களே, மை நட்பு மை மாப்பிள்ளை.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் போட்டிருப்போம், ஒரு இடத்துல சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு கடைசி அது பண்ண முடியல. அது பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கி நடக்க போகுது. அந்த இடத்துல அவங்க இன்றைக்கி போய் சமைக்க போகிறோம். என்ன சமையல்னா பன்றிக்கறி எடுத்து சமைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா மாமாட்ட சொல்லியாச்சு, பண்டிகை அவர் எடுத்து வரேன்ட்டு. அப்படி மற்ற நாங்கள் இதெல்லாம் இங்கேருந்து எடுத்து போயிடுவேன். இதாங்க எங்கள் வீடு. இது இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாங்கள் வாழ்ந்த வீடு, குடிசை வீடு. அதுக்கப்புறம் வீடு அந்த பக்கம் ஒரு ஒரு டார்ச் வீடு கட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அண்ணா இருக்கா அப்படி. இங்கே வந்து நான் இருக்குங்க. இதுதான் எங்கள் வீடுங்க. இது பார்த்துக்கங்க. தெரியும் நினைக்க ஆள் பார்த்துருப்பீங்க. எங்கள் அண்ணன் பையன் விளையாண்டுருக்கேன் பாருங்க. சரிங்களா? என்ன கிளம்புறேன். நான் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறதாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தாங்க. இந்த வழியாக கீழே போனால் தென்னந்தோப்பு கீழே இருக்குங்க. அங்கே போயிட்டு நம்ம அடுத்தது சமையல் பண்ணுறது எல்லாமே அங்கே தான் பண்ண போகிறோம். மாமாட்ட சொல்லிட்டேன், மாமா ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடும். அப்படி நான் அப்போ இங்கே வீட்டிலேருந்து அப்படியே கிளம்புறது தான். இந்தாங்க சரிங்களா? சரி ஓகே. வாங்க நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம், தென்னந்தோப்பில் பார்க்கலாம். சரிங்களா? பாருங்க. ஆமாம், அதான் வர எடுத்துட்டு சொல்லிட்டேன்ல, அப்புறம் மணி எட்டு வர. ஆ ஓகே வந்துட்டு அப்படியே பாருங்க. நல்லா தரம்
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புற.
தரமெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே இன்றைக்கி தரமாக செய்ய போகிறோம். சரிங்களா? அப்படி இருக்க போது இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு செய்ய போகிறோம். அப்படி இருக்க போது இன்றைக்கி சம்பவம். சரிங்களா? ஆல்ரெடி பாருங்கள், நல்லா அடுப்பெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து கறி எடுத்து உள்ளே போட்டு ஸ்டா ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறது தான் மீதி. ம் ஆமாம்.
Welcome.
அப்புறம்
சிறப்பாக செய்வோம். சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்கள். Okay, welcome.
சாப்பிட்டு பார்த்து நாம தான் சொல்லணும். ஓகே. ம் சரி, எங்கே போகிற? போதுமாம்மா, வச்சு பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது.
பிடிக்காது.
ஆ குழி நோண்டிலாம் குழி நோண்டியா? அங்கே இருக்கு பட்டை பாரு.
அந்த பட்டை
அதான் அந்த அந்த பக்கம் போடு. சரி வேறு பட்டை எடுத்துக்கணும். இல்லை அங்கே இருக்கு பாமா, பட்டை அங்கே இருக்கு பாருடா. அம்மாய் பட்டை அங்கே இருக்கு பாரு. போதும்ல, இன்னும் இது பண்ணுமா? அதுக்கு தான் மாமா வேணுன்றது. வேறு டக்கு டக்குன்னு வந்தோன்னா அது பாரு. ஆ ஆ அப்புறமா இன்றைக்கி சமையல் எப்படி தரமாக இருக்கு போதுடா? இன்றைக்கி எப்படி என்ன மெத்தேடு இன்றைக்கி சமையல் எப்படி?
அப்பா.
ஆ
பன்னிக்கறி வறுவல். பன்னிக்கறி வறுவல் பார்த்தீங்கன்னா கிரேவி அப்படியே குழந்தைங்க முதலாள் சாப்பிட்ற அளவுக்கு கிரேவியே செய்ய போகிறோம்.
தரமாக இருக்க போகுது. ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்பிச்சு லைவ்ல வரும்.
ஆஹா,
அவ்வளோதான். இப்போ எப்படி அடுத்து ஸ்டார்ட் பண்ணுற போகிறோன்ற அடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ வரும். ம் அவ்வளோதாம்மா.
டைம்ல இல்லை,
டைம் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிவிடு. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ பன்னெண்டு மணி பக்கம் ஆயிடுச்சு, பதினொன்றரை ஆயிடுச்சு.
ரெண்டு மணிக்குள்ளே போகணும். ரெண்டு மணிக்குன்னா வந்து சாப்பிட்றணும், டைம் ஆயிடுச்சு இல்லை.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு.
கொழுப்பு இருக்கும், கொழுப்பு எடுத்து
அவ்வளோதான். ம் சட்டி வச்சாச்சுங்க. வச்சாச்சு, உள்ள அடுப்பு மற்ற வச்சாச்சு. இந்த பாருங்க. அடுத்தது தேங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சு வச்சுங்க.
எண்ணெய்க்கு பதிலாக கொழுப்பு போட்டுக்கிறோம்.
அடுத்தது எப்போம்மா பொடி என்னென்ன வச்சுருக்கேன்?
ம், எல்லாம் ரெடி.
காட்டு கேட்கல.
சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இங்கே வச்சேன்னு கீழே
காட்டு பொடி காட்டுது, பொடியை காட்டுது. எடு எடு, எங்கே காணும். பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா.
மஞ்சத்தூள் கொண்டு இல்லை வேண்டாம்,
ஏன்னா மஞ்சத்தூள் நீ மூணு தான் சொன்ன, நீ மஞ்சத்தூள் கொண்டு இப்போ சொல்கிற நீ.
மஞ்சத்தூள் வேணாம் விடு.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
வேறு பன்றிக்கறி ஒரு கிலோ எட்டு வந்துருக்குங்க. இல்லை அவ்வளோதான். மாப்பிள்ளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ இப்போ வேறு வாய் கொஞ்சம் இதாகுது. ம்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
பாருங்க, நமக்கு கையை கரண்டிலாம் தேவையில்லை, மட்டையே போகுது பாருங்க. பனை மட்டை, அவ்வளோதான். அதே கரண்டி தான் நமக்கு.
இப்போ எடுத்து கொடு கறி, கறி எடுத்து கொடு, கறி கொடு.
கையில் என்ன கிடைக்காதோ அதை வச்சு செஞ்சுக்க வேண்டியதான். சரியா? இந்த
எப்படி எப்படி எப்படி
ம் ம்
அவ்வளோதான். இனிமேல் வந்து
பாருங்க, எண்ணெய் எதுவுமே ஒத்த கிடையாது. ஸ்ட்ரைட்டாக அப்படியே கறி உள்ள போட்டு அப்படியே மாமே அவர் டிஃப்ரெண்ட்டாக அது மாதிரி செய்யணும், டேஸ்ட்டு ரொம்ப இதாக இருக்குன்னாரு.
அப்போ தான் நெய் விடுவார்.
பார்ப்போம் எப்படின்ட்டு. எண்ணெய் எதுவுமே போடல, எதுவும் வெங்காயம் போடல, எதுவும் போடல.
மட்டை கொடு, அவ்வளோதான்.
ஸ்ட்ரைட்டாக வந்து கறி போட்டு அப்படி அவ்வளோதான்.
இப்போ பாருங்க,
எதுவுமே போடலைங்க. எண்ணெய் ஊற்றலை, கடுகு போடல, வெங்காயம் போடல, மிளகா மிளகா இருக்குது, கருவேப்பிலை எதுவுமே போடல. நம்ம தாளிச்சு தான் எல்லாம் க கறி போடுவோம். மாமா வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்காரு. இதில் எப்படி டேஸ்ட் இருக்குது என்னென்னு பார்க்க போகிறோம். இல்லை பார்க்கலாம் அப்படின்ட்டு.
இப்போ மட்டும் என்ன பண்ணணும்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும், அடி பிடிக்காத இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். ஒரு ஐம்பது எம்எல். இங்கே பாரு, அடி பிடிக்குது பார்த்தீங்களா, இதுக்காகத்தான். அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா சட்டி கரெக்டாக துணி எடுத்துக்கணும் இல்லையா, என்னது பஞ்சா
அங்கே இது கணிச்சு பாரு, தன்னை இது பஞ்சு பஞ்சு
வேறு விட்டு விட்டு பார்க்கலாம்.
அந்த பனை மரத்து ஓலை இருக்கும்ல, ஓலை இருக்கும்ல, அது ம் அதை பிடிச்சிக்க.
நாங்கள் வந்து இதே பிடிச்சிக்குவோம் பண்ணாடையை. இதுதான் பண்ணாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ பண்ணாடை பிடிச்சிக்க. ஆமாம் பண்ணாடை.
இதை அப்படி பிடிச்சி
ஆமாம் அதான் நான் சொல்லலாம் இருந்தேன், எனக்கு அது டக்குன்னு மைண்டுக்கு வரல.
அப்படி வந்துருச்சு.
பண்ணாடை.
அவ்வளோதான்.
ம் அது எதுக்கு சேஃப்டி கையில் வச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க அதை டக்குன்னு ஏதாவது. ஓகே ஆமாம். அடுத்த கட்டம் அடுத்தது என்ன பண்ணணும்?
அடுத்தது வந்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஆ சாரி சாரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அடுத்து போடுறதுக்கு? ஆமாம் அது பாரு கொஞ்சம் சாயுது, தள்ளி வச்சு கொஞ்சம் இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி. ஓகேவா?
இங்கே கல் முட்டிக்கிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கட்டும்.
ஓகேவா? ம்
இப்போ என்ன பண்ணணும்னா பத்து உப்பு போட்டுடலாம், நல்லா வேகணும். அவ்வளோதான். இப்போது வர மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேகணுங்கிறதே கிடையாதுங்க, அப்போ தான் அந்த காரமெல்லாம் இறங்கும், டேஸ்ட்டு அள்ளும்.
பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. இன்னைக்கு ஒரு மெத்தடில் மாமா சமைக்கிற அப்படி அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு புது மெத்தடாக இருக்குது இது, நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நீங்கள் சமைச்சு பாருங்கள்.
சரிங்களா?
காசு வந்து கறி எடுத்தால் போதும். அவ்வளோதான். வரமிளகா போட்டாச்சு.
ம் பச்சை மிளகாய்மா மாமா பார்த்துக்க, எரிஞ்சிட போகுது.
பச்சை மிளகா நாலு. ஆமாம்,
அவ்வளோதான், இத்தனை போடுற எரிஞ்சிட அப்புறம் பின்னாடி
டேஸ்ட்டுக்கு பச்சை மிளகா, காரமே எதுவும் கிடையாது. சரி, அவ்வளோதான். அதாவது நம்மளுக்கு டேஸ்ட்டாக சுருக்குன்னு வேணும்னா அவ்வளோதான்.
காரமே இல்லை, இத்தனை போடுற எரிஞ்சிட போகுது.
மூணே மூணுங்க பச்சை மிளகா.
பார்த்துக்க மக்கள், உங்களுக்கு தேவையான அளவு மிளகா நீங்கள் போட்டுக்கங்க.
ஆமாம், எங்களுக்கு காரம் வேணுங்கிறதுக்காக போட்டாச்சு.
நாங்கள் போகிற அளவுக்கு போட்டுக்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் காரம் அதிகமாக சேர்த்திக்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா கம்மி பண்ணி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான்.
சரிங்களா? உங்களுக்கு காரம் கொஞ்சம் சேர்த்தி வேணால் மா அப்படி வர மிளகா பச்சை மிளகாலாம் போட்டு கொஞ்சம் இது பண்ணியிருக்குது. நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க மக்கள். ம் இப்போ அடுத்த இது எத்தனை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா அடுத்து போகிறதுக்கு?
ஆ ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நிமிஷம் ஹீட்டு ஹீட் ஆகணும்ல.
அஞ்சு நிமிஷமா? ஓகே. ம்
இப்போ என்ன பண்ணணும், அப்படியே லைட்டாக கிளறி விட்றோம்.
நண்பா, இந்தமாரி இந்த தென்னந்தோப்பு இடைய உள்ளே உட்காந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறது செம்மையாக இருக்கும். ஒரு ஃபீலிங் இந்த மாதிரி. இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டதெல்லாம் வீட்டில் சமைச்சிருப்போம், அந்த வீடியோ தான் பண்ணியிருப்போம். இப்போ இந்த வீடியோ தரமாக இருக்க போகுது பாருங்க. ஃபுல்லாக நம்ம எப்படின்னா அவுட் அவுட்டரில் சமைக்கிறோம். தென்னந்தோப்புக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி
அனல் அனல் சரியான அனலுங்க, வேறு மாதிரி இருக்குது அனல்.
கறி எப்பயும் அடி பிடிக்கக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுல்ல, அதுக்காக. ம்
பத்து மாமா சாஞ்சிட போகுது, அவ்வளோதான்.
அதுக்காக தான் வெயிட்டிங்.
கடைசியாக அப்புறம் செஞ்சு லாஸ்ட் ஃபினிஷிங்கில் கமந்துச்சுன்னா சோலி முடிஞ்சது.
பிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
அப்படியே பிடி மாமா, கையை இரும்பு கை தானே முடிய, இப்படி பிடிச்சேன் அவ்வளோதான் பார்த்துக்க, அவ்வளோதான். ஏன் ஐயா இரும்பு கை எதுக்கு போய் என்னத்துக்கு போய் துணி எடுத்து அதை எடுத்துக்கிட்டு
நல்லா சொல்லுவாங்க மாப்பிள்ளை. என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமனை பற்றி தெரியும். பட் ஆனால் இந்த டைமில் சுட்டு பிடிச்சின்னா ஒன்றும் பண்ண முடியாது மக்களே.
அது கற்றுக்கலாம். நம்மளாம் வந்து பலகாரமே அடி கையில் விட்டு எடுக்கிறீங்க, கரண்டியில் எடுக்க விட மாட்டோம் சரியா?
இது வந்து வாலிப வயசுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க இது.
நீ என்னமோ இப்போ என்ன இப்பயும் வாலிப
இது வந்து வாலிப வயசு தான், பட் இருந்தாலும் முதிர்வு காலம்.
முதிர் காலம் ஆத்தாலே தெரிகிறது
முதிர்வு காலம். ஆ எல்லாம் நடிச்சு போச்சு பார்த்தீங்களா மக்களே?
தெரிகிறது தெரிகிறது பார்த்தாலே தெரிகிறது.
எல்லாம் அப்படிதான் வச்சு செய்வோம். அடி தூள் பாருங்க இன்னைக்கெல்லாம் மாப்பிள்ளை.
என்னத்தை வச்சு செய்வோம்.
ஏன்னா அது வேகணும் லைட்டாக.
பன்றி கறிக்கு தேங்காய் பவுடர் ஆட் பண்ணோம்னா இன்னும் செம்மையாக இருக்குங்க. பன்றி கறியை விட தேங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நிறையா சாப்பிட்ருக்கேன்.
ஆனால் இன்றைக்கி சமைக்கிறது கறியும் இருக்காது, தேங்காயும் இருக்காதுங்க, எல்லாம் சாப்பிட்ருவோங்க.
அந்த தேங்காய் ஆட் பண்ணோம்னு வச்சிங்களேன் இப்படி இருக்க போகுது.
அந்த அளவுக்கு இருக்குங்க.
பன்றி கறிக்கு தேங்காய் ஆட் பண்ணோம்னா அப்படி இருக்குங்க.
பாருங்க கறி உருண்டுக்குச்சு பார்த்தீங்களா? இதுதான் சுத்து கொழுப்பு. எண்ணெய்க்கு பதிலாக இதுதான் போட்டிருக்கோம்.
ஓ, எண்ணெய் ஆட் பண்ண தேவையில்ல. இது போட எண்ணெய் எண்ணெய் அப்படியே எண்ணெய் அப்படி தான்
எண்ணெய் தேவையில்ல. இது போட்டால் எண்ணெயே தேவையில்ல. அது எண்ணெயை உருவி
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
உருவிரும்.
இதாகிக்கும். ஓ ம் எண்ணெய்
நான் போட்டதை விட லைட்டாக தான் இறங்கியிருக்கு. ஃபுல்லாக சுத்து கொழுப்பு. அதுக்கு தான் இந்த சுத்து கொழுப்பு வாங்குறது.
இன்னும் எண்ணெய் இறங்கும். ஆமாம், ஒன் ஒன் சீட் ஃபுல்லாக கறி போயிடுச்சு. அதனால இந்த சாயுது. போதும் எல்லா பக்கம். ம் நான் இப்போ ஓகே கரெக்டாக உட்காந்து.
ம்
ஆமாம், கொழஞ்சி கை சாப்பிட்றியா?
கொழுஞ்சா இதில் கூட புரிஞ்சுடலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டு தான்.
அதுலையா?
ம் கொழுஞ்சாங்காய் பதிலாக அது போடலாம், நல்லா இருக்கும்.
அது வேண்டாம் மாமா. ம்
இப்போ வந்து என்ன பண்ணுறலான்னா ரெண்டு நிமிஷம் கட் பண்ணிடு. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா ஐம்பது கிராமு,
ஆ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய்க்கு அப்புறம் வந்து என்னம்மா மட்டன் மசாலா போடுங்க பாருங்க. மட்டன் மசாலா ஐம்பது கிராம் மசாலா ஃபுல்லாக போடுற அப்படி மாமா.
ஐம்பது கிராமு
ஒரு கிலோவுக்கு அளவுக்கு ஐம்பது கிராம் போடுதுங்க.
ஐம்பது கிராமு நூறு கிராம் போடணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா ஐம்பது கிராமு, சிக்கன் மசாலா ஐம்பது கிராம்.
ஓகே, ரெண்டு மிக்ஸ் பண்ணி போடுறேன் அப்படியே.
ம்
அடுத்து மாமா காட்டு.
சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா ஐம்பது.
ம் பார்த்துக்க.
சின்ன பாக்கெட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அது ஐம்பது கிராம் பாக்கெட் தான். இப்போ என்ன பண்ணணும்?
ஐம்பது கிராம் பாக்கெட்டு.
ம் அது அடுப்பில் போட்டுடலாம்.
ம் அவ்வளோதான் அவ்வளோ மாமா.
ம் அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் எதுவும் போடுறதில்ல, அவ்வளோதான்.
இது மேலே எல்லாம் ஃபினிஷிங் டச்சு. இப்போ அப்படியே வேக விட்றோம், கிளறி விட்டு.
வேக விடுறது தான். ஓகே, இதுக்கு மேலே இப்போ தண்ணியை கொஞ்சம் இன்னும் அதிகம் ஆட் பண்ணுமா?
எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாம், அப்படியே கிரேவி ஆயிரும்.
தேவையில்லை, இதே போதும்.
அவ்வளோ கிரேவி.
இதுக்கு மேலே தண்ணி தேவையில்லை.
ம்
இப்போ இன்னும் ஒரு எவ்வளோ ஒரு கால் மணி நேரம் ஆகுமா ஃபினிஷிங் ஆகிறதுக்கு?
கரெக்டாக இருபது நிமிஷம்.
இருபது நிமிஷமா?
ம் அப்படியே அரை வேக்காடில் வேக விடுவோம்.
ஓகே, எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு ஒரு இருபது நிமிஷம் எடுத்தோம்னா நமக்கு பன்றி கறி ரெடியாயிருங்க.
ம்
ம்
உப்பு தேவையில்லைன்னு சேர்த்து போட்டு சொல்லுங்கள்.
ம் உப்பாக தேவையான போட்டுக்கணும்.
உப்பு வந்து சேர்த்து போட்டால் தான் டேஸ்ட் வரும்.
பரவாம்மா, வாழ்க்கை எப்படி போயிட்டுக்குதே?
வாழ்க்கை வந்து நாம் வாழ்க்கையை நோக்கி போகலாம், நம்மளை நோக்கி வாழ்க்கை வந்துட்டு இருக்குது.
ம்
அதான் லைஃபு.
ஆஹா.
அப்படியா? ஓகே
செம்ம இடங்க. இந்த மாதிரி இடத்த வந்து நாங்களே எவ்வளோ டைம் ட்ரை பண்ணோம், இப்போ தான் கிடச்சிருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, வந்திருக்கோம்.
ஓகேங்க, அவ்வளோதான். இப்போ கை செல்லை கையில் பிடிச்சிக்க முடியல. பார்த்தீங்கன்னா செல்லை அப்படியே அந்த பக்கம் வச்சாச்சு.
பார்த்துக்கோங்க என்னென்ன பண்ணுறேன்னு. அடுப்பு வந்துருச்சு, அதனால் என்ன பண்ணணும், பற்ற வைக்கணும்.
அடுப்பு அமைஞ்சிச்சுன்னா பற்ற வைமாம்மா.
அதில் நான் ஊதி விட்டா வச்சிருவேன்.
ம்
நெருப்பு வச்சா வேலை முடியுதுங்க. மாப்பிள்ளை ரொம்ப நாள் ட்ரை பண்ணோம் செஞ்சு முடியுமான்னு, பட் டைம் கிடைக்கல.
ஆமாம், இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்குது.
பட் அதுக்கு சுச்சுவேஷன் அமையலை, எல்லாம் ஒர்க் அப்படி. பட் இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆனோம். பட் லீவ் தான் இருந்தாலும் ஃப்ரீ ஆகிட்டோம். பாருங்கள், நெருப்பு வந்துச்சு, காற்றடிச்சிச்சு, பிடிச்சிக்கிச்சு அடுப்பு, அவ்வளோதாங்க.
பிடிச்சிக்கிச்சு. அவ்வளோ ஒரே தேவையில்ல. அதான் இயற்கை காற்று அப்படியே அடித்தா அதுவே ஆட்டோமேட்டிக்காக பற்றிக்கும்.
ஊத வேண்டியதே கிடையாதுங்க. அதாவது விறகுல வச்சு சமைச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மண் வாசத்து மண் வாசத்துக்கு அதுக்கும் அப்படி இருக்கும்.
அதெல்லாம் அந்த காலமாம்மா. இப்போல்லாம் இங்கே விறகு அடுப்பெல்லாம் இப்போல்லாம் எடுத்தோமா கேஸாக பற்ற வைக்கிறோமா, அவ்வளோதான்.
பாருங்கள், அவ்வளோதான். உடச்ச வச்சா எரியுது.
விறகு அடுப்பெல்லாம் இப்போல்லாம் எங்கேயும் கிடையாது. இப்போலாம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விறகு அடுப்பே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கேஸ் தான். உங்களுக்கே தெரிஞ்சது தான். இருந்தாலும் சொல்கிறேன் நான். என்ன உள் டைட் ஆகுது, உளிக்க முடியல,
அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இரு. இந்த துணியை வச்சுருப்பாங்க, ஏது கிடக்குன்னு பார்த்தா
நிற்க முடியல. இங்கே பாருங்க, உள் டைட் ஆகுது.
பரவாயில்ல.
அம்மா புளிக்கும் போல இருக்குங்க.
ஆ
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப புளிக்குங்க. இது இன்னும் சாப்பிட்டனாவே ரொம்ப பழமாக இருக்கணும்.
இப்போ அதில் ஊற்றிடு.
அது ரொம்ப புளிக்கும். இங்கே பாருங்க, இருந்தாலும் ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா அவ்வளோ டைட்டாக இருக்குங்க. பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தான் இனிக்குது. ரொம்பலாம் புளிக்கல, பரவாயில்ல, நல்லா இருக்குங்க. நல்லா தான் இருக்குது.
அப்படி இருக்குங்க.
ஆ
புளிக்குதா? இனிக்குதா?
பரவாயில்ல, ஓகே, இனிக்குது ஓரளவுக்கு.
அப்போ அப்போ ஓகே.
ரொம்பலாம் புளிக்கல. இன்னொன்று சாப்பிட்டு போய்
வர வர ஒரே ஒரு அப்படியே வர.
எல்லாம் ஒன்று கட் பண்ணிட்டு போனோம். எதையும் வரும்போது கட் பண்ணிட்டு வரல. பார்த்தீங்கன்னா அது அங்கே போயிட்டு கட் பண்ணிவிட்டு அது வந்துட்டோம். அவர் இலையை கட் பண்ணிச்சு. பண்ணிவிட்டு அப்படியே போய் அவ்வளோதான் மக்கள்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம். ஏமாம்மா ரெண்டே நிமிஷம், ரெண்டே நிமிஷம் ரெடி ஆயிரும்.
ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்
அது பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கும்போதே அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
எதுவுமே போடலைங்க, அப்படி இருக்கும்.
அது பாருங்கள், எதுவுமே போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பொடி, மட்டன் மசாலா, மிளகா மூணு தான் போட்டிருக்குங்க இதில்.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க, நானா சாப் வேக வேக சாப்பிடுவேங்க பாருந்தா.
இங்கே பாருங்க, எப்படி
ம்
கிராஸ் எடு
ம் காரம் வந்து மாமன் போடாத போடாதானா என் மாப்பிள்ளை.
தரமாக இருக்குங்க,
ஆனால் காரம் கரெக்டாக துல்லியமாக இருக்குதுங்க. ரவை கூட காக்காது, உடம்புக்கு எந்த ஃபால்ட்டும் இல்லை.
தரமாக இருக்குங்க.
குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்குங்க.
இந்த இந்த தேங்காய் சூப்பராக கொண்டு போங்க.
ம் பாருங்க, ஒரு கறியை போட்டு ஒரு கடிச்சிங்கன்னா அப்படி இருக்குங்க.
தேங்காய் தேங்காய் மாதிரி இருக்குங்க,
மாப்பிள்ளை நம்ம சமையலுக்கு அடிமையாக போயிட்டானா பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க.
சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அதுனா இன்னும் ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடும், தரமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், அந்த அந்த நல்லா பாருங்கள், இந்த குழம்பு அப்படியே சுண்டணும். அது சுண்டிடுச்சுன்னா அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ம்
இந்த
ம் ம் ஆமாம்.
கறிக்கு கூட தேங்காய் இருக்குது, கொஞ்சமே வச்சுக்கலாம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா அப்படியே இது இழந்த மரங்குது. பாருங்க, இழந்த காய் இருக்கான்னு பார்க்கலாம் வந்தேன். அது கிடைக்குமா தெரியல. அதான் இழந்த பழம் அந்தளவுக்கு ஒன்றும் சரியில்லை, ரொம்ப இதாக இருக்குது. எல்லாம் இழந்த மரம் தான், ஆனால் காய் எதுவுமே இல்லை உள்ள, நல்லா கொட்டிருச்சு எல்லாமே. இந்த பாருங்க மக்கள்ஸ், எதுவுமே இல்லை, வெறும் மரம் மட்டும் தான் இருக்குது. எல்லாம் கீழே கொட்டினு தான் இருக்குது, அதுவும் சரியாக இது இல்லை. இந்த பாருங்க, எல்லாம் கீழே கொட்டி தான் கிடக்குது. அதெல்லாம் கொட்டினதும் சரியாக எல்லாமே சரியாக இல்லை. எல்லாமே சீசன் முடிஞ்சுங்க, அதனால தான் இருந்தது. ஏதோ ஓரளவுக்கு இருக்குது, அதான் சாப்பிட்றாங்க பாருங்க. காஞ்சிச்சுங்க, இந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் காஞ்சி போச்சு. அதெல்லாம் இறக்கியாச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. பார்க்கும்போது அப்படி எச்சி ஊறுதுங்க, இப்படா சாப்பிடுன்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், ம் பண்ணலாமா?
அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
இப்போ பாருங்க, அவங்க பாடுற ஆட்டத்தை பாருங்க.
இலைய வச்சு இப்போ பாருங்க, மாமன் இட்லி வேறு வாங்கிட்டு வந்துருக்கு. அப்படியே இட்லியும் வச்சு தரமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
இது உட்காரத்துக்குங்க
ம்
எங்கள் ஏரியா குஸ்பிட்லிங்க.
எடுத்துமா புஷ்ப இட்லி.
குஸ்பிட்
ம் ஓ, புஷ்பா பாக்ஸ் மாதிரி புஷ்பா இட்லியா?
குஸ்பிட்லி அப்படியே பொச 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 பொசன்னு இது கொழிஞ்சு போலங்க.
குஷ்பு இட்லியா? ஓகே ஓகே ஓகே, குஷ்பு.
இந்த காய் தேடு பாருங்க,
குஸ்பி இட்லி
இந்த காய் தேடு, காரம் ஏறுது.
இது குஸ்பி பாருங்க,
இதுதான் மக்களே, சட்டி கட்டுறதா நினைக்காதீங்க.
தரமாக இருக்கும். பாதி வச்சிருக்கலாம் மாமா, எல்லாத்தையும் குடிப்பிட்ட பாதி வச்சு கொட்டு.
பரவாயில்ல விடு, வேணாம் வேணாம். என்னத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்?
இந்த பாருங்க, பார்க்கும்போதே எதுக்குமே அந்த வாறு பாருங்க, வாறு தான்
ஏங்க பார்க்கும் போதெல்லாம் இல்லை, செய்யும் போது நாக்கில் வச்சு உருவிடுச்சு.
பாருங்க.
இன்னைக்கு ஒரு காட்டு காட்டுங்க,
இன்னைக்கு ஒரு புட்டி
உடம்பு பிடிங்க.
அப்படியே
உண்மையால் மக்களே, கடையில் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்களா உடம்புக்கு கெடுதல். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரணம் பண்ணுறதுக்கு நாலு பச்சை மிளகா, காரத்துக்கு நாலு வரமிளகா, கொஞ்சம் உப்பு, சிக்கன் மசாலா ஐம்பது, மட்டன் மசாலா ஐம்பது, எண்ணெய் ஊற்றக்கூடாது. இந்த கொழுப்பையை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இருக்கு பாருங்கள் ஃபினிஷிங் டச் எப்படி இருக்குன்னு. உண்மையாலுமே வேறு மாதிரி மக்களே.
அம்மா அந்த இட்லி வாங்கி ரெண்டு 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 எடுத்து வை.
ம் கடையில் வாங்கிட்டேங்க குஸ்பிட்லி.
குஸ்பி இட்லி. ம் அம்மா டேஸ்ட்டுங்க இப்படி இருக்குது பன்றிக்கறி. ஒன்றும் போடலைங்க, கறி. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, வரமிளகா, பச்சை மிளகா, அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. இப்போ லைட்டாக தண்ணி, அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் செஞ்சுது. அந்த டேஸ்ட் இருக்குது. நம்மளாக பாட்டு நார்மலாக என்ன பண்ணுவோம், எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய போட்டு இது பண்ணுவோம். ஆனால் இதில் எதுவுமே இல்லைங்க, இது நார்மல் தான். அது அந்த அளவுக்கு ரொம்ப அந்த டேஸ்ட் இருக்குங்க.
இது என்ன கறின்றது அளவுக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது.
இது செம டேஸ்ட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. இட்லி ஆமாம் இப்படி போகுது. ம் குஸ் குஷ்பு இட்லினா குஷ்பு இட்லி இருக்குது, விட்டு கூட முடியல
ஆ அதுக்கு தாங்க அது மக்களே, பார்த்துக்குங்க.
பாருங்க. ஹாய் மக்கள், அவ்வளோதான் முடிஞ்சிங்க. சரிங்களா, ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனிமேட்டுக்கு அப்படியே முடிச்சுட்டு கிளம்புறது தான். சரிங்களா. மா மாமா என்ன பேசுகிறேன்னாருங்க.
வணக்கம் மக்களே, மை நட்பு மை மாப்பிள்ளை, இருபத்தஞ்சி வருஷமாக பழக்கம், க்ளோஸு. நாங்கள் வந்து ஸ்கூல் மெட்டு.
ஆஹா.
ஆமாம் பதினாறு மாமா பாதி சொல்லிட்டாரு இருபத்தஞ்சு ரூபா.
சரி ஓகே, ஃபஸ்ட்டு அவங்க பேசினாங்க.
உடனே வந்து மக்கள் செஞ்சு கால்குலேட் பண்ணி ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து
ஓகே, காலேஜ் மட்டும் நாங்கள் ninety kids boys. But ninety kids boys என்ன நினைக்கிறீங்கன்னா, நீ மேரேஜ் பண்ணிருக்கீங்க, பண்ணாத நம்ம ஒர்க்கு நிறைய இருக்குங்க. அதை வந்து இதுங்க இந்த பொருட்படுத்தாதீங்க. உங்களுக்குன்னு ஒன்று அமையும். இப்போ நைன்டி கிட்ஸ் தான் டூ கே கிட்ஸ் பொண்ணுங்களாம் தேடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு வச்சுட்டு இருக்கு, பொழைச்சிக்குவீங்க. Welcome to everybody.
இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு கிலோ சிறப்பாக சமைச்சோம், சாப்பிட்டாச்சு. பாருங்கன்னா அரை கிலோ கறிக்கு மேலே இருக்குது, ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. ரெண்டு பேர் சாப்பிட்டோம், முடிஞ்ச வரையிலும் சாப்பிட்டோம். பார்த்து பார்த்தீங்கன்னா சட்டி இட்லி வச்சோம், கொழிஞ்சியா இருக்குங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க, அதுக்காக வெயிட்டிங்கு.
ரெண்டா
இது வந்து என் ஃப்ரெண்டுக்காக, அவனும் மாப்பிள்ளை தான். அவன் கொஞ்சம் வெளியில் போயிருக்கான். மாமா நீ போய் செய் மாமா வரேன் அப்படின்ட்டான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நட்புனா எங்களை மாதிரி இருக்கணுங்க. எங்கள் ஒய்ஃபு கேட்டாங்க, எங்கே போகிற பிரகாஷ் வேண்டாம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அவன் தான் நட்பு, உனக்கு முன்னே அவனை பார்த்தேன்னு சொல்லிட்டு வந்தேன். நாங்கள் ரெண்டு பேருன்றது நட்பு நட்புலாம் இல்லை, அதையும் தாண்டி அப்படி தான் நாங்கள்.
நண்பேண்டா.
இவன் கூப்பிட்ட உடனே எவ்வளோ வேலை இருந்தாலும் மாமா ஃப்ரீயான்னு கேட்பான். டேய் நீ கூப்பிட்டாலே ஃப்ரீ தான்டா, என்னடா வேலைன்னு என்னடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். அதனால் நாங்கள் அப்படி தான்.
அந்த அளவுக்கு ஊருக்கு வந்துட்டுனா அப்படி தான்.
நீங்களும் அப்படி இருங்க.
அந்த அண்ணன் கூப்பிட்டா வந்து எப்படி மாப்பிள்ள மாமன்.
நட்பை வந்து நட்புன்னு சொல்லிட்டு போகாத, அவன் தான் நமக்கு அப்படின்னு நினைங்க. கேட்க மாட்டான், எங்கே வருட்டுன்னு தான் கேட்போம். அதுதான் நட்பு, அப்படி தான் இருக்கணும். Welcome பாய்.
அதான் முடிஞ்சுச்சு. அதான் மாமா இப்போ தான் பேசினார் சரிங்களா. அதெல்லாம் அப்படி தான், அந்த அளவுக்கு பழக்கம், ரொம்ப க்ளோஸு சரிங்களா. கூப்பிட்டு டக்குன்னு வந்துடுவார் மாமன், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு க்ளோஸ் நாங்கள் ரெண்டு பேரும். இப்போ இன்னொரு ஃப்ரெண்டாக தான் கூப்பிட்டேன், அவனை வரேன்னா லேட் ஆயிடுச்சு. வந்தோன்னா அவனை ஜாயின் பண்ணி இதுக்கு இருக்கிற பேலன்ஸு நல்லா க்ளோஸ் முடிச்சிருவாங்க. ஓகேங்க மக்கள், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சரிங்களா.
மாமனையும் மாப்பிள்ளையும் ஃபாலோ பண்ணுங்க. Okay, welcome,
follow பண்ணிடுவாங்க சரிங்களா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் மக்கள்.
பாய்.